ஒரு யார் ஜெயிக்கிறார் யார் தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கப்புறதான் தெரியும் மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க இவராக வாக்களிக்கிறார் இவர் பட்டன் அமுத்துறா இருந்தால் அவர் ஜெயிப்பார் நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கருத்து கழுப்பு சர்வதேச கருத்துக்கள் யார் செய்கிறா ஏசி ஊடகங்கள் ஏசி ஊடகங்கள் பார்க்கலாம் பார்த்து நீங்கள் இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேராக பேட்டி கொடுத்துருக்குறேன் மதுரையில் பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமாக வெற்றி பெறுது ஊடகத்தின் பத்திரிகை சொல்கிறேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை கலவத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெரும் பாண்டிச்சேரியிலும் பெறும் உளவங்கோட்டை இடைத்தேர்தலும் பெறுவோம் செலவு பண்ணது வேட்பாளராக நிக்கலாம் நிர்மலா சீதாராமன் ஏங்க இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க எனக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படிங்க தெரியும் என்னுடைய பிரச்சனை கேட்டால் நான் சொல்லுவேன் சார் நீங்க இருக்கிறீங்க உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியுமா அது மாதிரிதான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும் நீங்க அவரை பார்த்து கேளுங்க இந்த கேள்வியா அவர்கிட்ட கேட்டீங்களா அதுக்கு அதுக்குண்டான பதில் கிடைக்கும் எங்ககிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா செலவு பண்ண முடியாது பண்ண முடியாதா இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்ல ஒரு பன்னீர்செல்வத்தை தேவைப்படுதா அப்படின்னு யார் சொன்னது ஆமா அவரை போய் கேளுங்க என்னங்க இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க அந்த ஓ பன்னீர் செல்வன்னு தான் நானும் ஒன்று தான் இங்கே நிக்கிற வேட்பாளர் ஒன்று தான் நீங்களும் ஒன்று தான் எல்லாருக்கும் சமந்தான் இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க இந்த ஜனநாயக நாட்டில் இவர் பெரியவர் அவர் பெரியவர் மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாங்களோ அவர்தான் பெரியவர் ஆக ஒரு அஞ்சு ஓ பண்ணங்கள் ஓ பன்னீர்ச்சல் நிற்கிறாங்கிறீங்க அப்படின்னா அவரெல்லாம் தகுதி இல்லாதவரா அந்த வேட்பால் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்தல் பணியாற்ற நிற்கிறார் இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கின்ற வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பித்தி சார் பெருந்தன்மையிலோட இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பண்ணிச்சாரு ஓப் பண்ணி தன்னுடைய தவறுகளை உணர்ந்து நம்ம ஏதாச்சும் மன்னிப்பு கேட்குற பட்சத்தில் அவரை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார் இது நான் ரெண்டு கோடி தொண்டரல் நான் ஒரு தொன்னை உங்க கூடயே இருந்தாரு பாவம் ரெண்டு கோடி தொண்டலில் நான் ஒரு தொண்டங்க ரெண்டு கோடி தொண்டரில் எடுத்த முடிவு எடப்பாடி பலிச்சேப் எடுத்த முடிவு முடிவல்ல நல்லா புரிஞ்சு ஊடகத்திலே பத்திரிக்கை சொல்கிறேன் தனிப்பட்ட முறையில் வேணுமிட திட்டமிட்டு சில கற்பனையான செய்ய தவறு ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணாதராவோடய முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு நான் செயல்படுறேன்